வணக்கம் தல, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் தலை வழி விட்டு அவன் போயிடுவேன். என்ன கை வளர்ப்பு குட்டி இது, கிடா குட்டி சாமிக்கு வச்சுக்க. அதே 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 பயப்படாத பயப்படாத தலை. வணக்கம், இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். வழி விட்டா நல்லா இருக்க, வழியை மறிச்சு டிராஃபிக் பண்ணிக்கிறீங்க நீ. ஆ டிராஃபிக் பண்ணுறியா? என்ன காலங்காத்தால பத்து மணிக்கே ரெஸ்ட் எடுத்துட்டேன். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினொரு மணி ஆகிப்போச்சு. சரி நம்ம ஆரம்பிப்போம். நான் பசங்களா எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். கோவத்தில் இருப்பாங்க நம்ம பசங்க எல்லாத்தையும். என்ன வெயில் அடிக்கலை, இன்னும் கிளம்புவோமா? வாடா மைக்கிலே, அங்கிட்டு வருஷம் போதும், தெரு இந்த பக்கம் இருக்கு, வாடா ஓகே வாடா வாடா. இன்றைக்கி நம்ம கெட்டாவும் ஊமுச்சியும் வருது. ஊமுச்சி எங்கிட்டு இருக்கா? அந்த அங்கிட்டு இருக்காளா? இன்னைக்கு பத்திக்கு வந்தாச்சு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் புல் வளரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் புல் வளர்ந்துரும் அங்கங்கே இடத்துல ரெண்டு கொடியை கொடியை கடிக்கும். வீட்லேயும் இன்றைக்கி பிடுங்குற புல் இல்லாத காரணத்தினால் பத்திக்கு வந்தாச்சு. ஏய் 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 பாரு, கொம்பு அடிக்க போகிற நீ நீ பண்ணுற வேலை இருக்கு, இருக்கிற ஆடெல்லாம் பொம்பளத்துக்கு இருக்க. ஏய் ஏய் வா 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 தள்ளு, வா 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 வா, கொம்பு ஒடிக்க போகிற வாரு. வம்பா முட்டிக்கு இருக்கு, இங்கிட்டு போனால் அங்கிட்டு வர்ற. உன்னை வீட்டிலே போடாமட்டேன் வா. இந்த வாரம் நாளைக்கு நான் உன்னை வீட்டில் வர்றேன். ஒவ்வொரு ஆட்டுக்கு போய்கிட்டே இருக்கேன். நான் இதை பார்ப்பேனா அதை பார்ப்பேன், அது ஆடெல்லாம் ஓடி போச்சு. நீ வந்து வம்புலுக்கு ஏதோ ஒரு இதாக இருக்கேன், ரொம்ப சட்டை பண்ணுற அன்றைக்கி. நம்ம கிடாவை அதில் கட்டி போட்டேங்க. அந்த கிடாவை போய் முட்டுரெண்டு ஆடு விரட்டுரெண்டு, அது நாலு பல்லு கரும்பூர் கடை, அதுவும் ettayapuram ஒரிஜினல் கடை தான். இது நம்ம தான் ஆறு பல்லு கடை. நம்ம கொம்புலேயும் ரைட் சைடு லெஃப்ட் சைடில் வந்து ரத்தம் வருது நம்ம ஆட்டுக்கும், அதுக்கும் வந்து ரைட் சைடில் கொம்பில் ரத்தம் வருது. ரொம்ப முட்டி கொம்பு உடைய போகுதுங்க. ஏதாவது ஒரு கொம்பு உடஞ்சிக்கும், அதுக்கு தான் பார்க்குறது. ரெண்டு பேரும் சரியாக சண்டை போடுது ஆடு விரட்டுறதுக்காக. நான் தான் பார்த்தேன், கட்டி போட்டு வச்சுருக்கேன், எல்லாம் பக்கத்துலேயே இருக்கும். இங்கே தான் ஒரு சரௌண்டிங் மேய்க்க போகிறேன். பிடிச்சிக்கு வந்தால் அவ ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க, ரொம்ப ரொம்ப சேட்டை பண்ணுறான். ஏதாவது ஒரு ஆட்டுக்குள்ள ஓடி போயிடுறான், வீட்டுக்கு வர மாட்டேன்றான். பிடிச்சி போகிறது இல்லாட்டி இங்கிட்டலாம் ஆடு திருட்டு ஓவரு, எங்கிட்டு போகிறது எங்கிட்டு கண்டுபிடிக்க முடியாதுன்னு பார்க்குறேன். ரொம்ப சேட்டை பண்ணுது. அதை கட்டி போட்டிருக்கேன் கொஞ்சம் நேரம். பாப்பா இல்லாட்டினா மதியத்துக்கு வந்து ஆடை கடா வீட்டுக்கு கொண்டு போயிட வேண்டியதான். இது அடங்க மாட்டேன், எனக்கு தெரிஞ்சு நல்லா தெரியுது, அடங்க மாட்டேன், பங்கோலையாக முட்டிக்கிட்டான். அந்த கடா தனியாக போயிடுச்சு. எங்கேருந்து அட நம்ம கடா தான் நிற்க மாட்டேங்குது. ரொம்ப முட்டி கொம்பில் ரத்தம் வந்துருங்க. அப்புறம் கொம்பு கொம்பு ஒடிச்சுன்னா அவ்வளோதான், அந்த கிடாவோட மதிப்பு குறைஞ்சிரும். எப்படி சொல்ல, எதுக்குமே அந்த கிடாவை சூஸ் பண்ண மாட்டாங்க, இடத்த விட்டானுவாங்க. அதுக்கு தான் கொம்பை சரி உதன்னு பார்த்தா இவன் ரொம்ப ஓவராக போய்க்கிருக்கான். நீ போட்டாச்சு, இங்கே நம்ம நண்டை காணோம், எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க ஆளுக்கு ஒரு பக்கம். இன்னைக்கு தான் பத்திக்கு வந்தேன், ரொம்ப போச்சு. அதையும் வந்த அன்னைக்கே சம்பவம் பண்ணிடுச்சு வயவில். நண்டு உங்ககிட்ட தான் இருக்கா. அதுக்கு நம்ம மூலி பரவாயில்லைங்க. மற்ற ஆடை போய் விரட்டுவேன், செம்மறி குட்டி இருக்க ஆடெல்லாம் போய் பார்த்துட்டு திருப்பி குடுக்கணும் ஓடியாந்துருவான். ஏன்னா சின்ன பிள்ளைலேருந்து நம்ம கூட வளர்ந்துட்டோன்னா நம்ம ஆடே போகுதுன்னு இப்போ கூட்டத்தோட இப்போ விட்டுருவோம்னு நினச்சி வந்துடுவான். இந்த கடை பாதியிலேருந்து வந்ததுனால என்ன சட்டா பண்ணுது ஆத்தாரி ஆத்தா இருக்கிற ஆடுக்கெல்லாம் ஓடுது. இதை மடக்கி பிடிக்கவே ஒரு ஆள் வரணும் போல். கட்டி போட்டு வச்சுருக்கேன். சரி கருவச்சி மகளே, கடா கத்திக்கிட்டே இருக்கு, நீ பேசாமல் இருற. ஆ அது கடா கத்துது எங்கே இருக்குங்கட்டு. ஏன் இங்கே தான் இருக்கா, இங்கே தான் இருக்குன்றா நம்ம கருவச்சி மக மக மகன்றா. ஏண்டி கருவச்சி மகளே, கருவச்சி மகளே, நீ என்ன துணைக்கு போறியா? கத்திக்கிட்டே இருக்கே. ஆ கருவச்சி மகளே எங்கே வர்றீ? என்னடி துணைக்கு போறியா? மண்டையும் ஆளையும் பாரு. என்ன நெத்தெல்லாம் இல்லை, நெத்தெல்லாம் மறந்துரு, ஒரு வாரத்துக்கு மறந்துரு, அதுக்கப்புறம் போவோம் பாரு. கத்த மாட்டேன்றா. இருந்தால் தருவேன், இல்லை தர மாட்டேனா? ஆத்தி குர்ரா குர்றான்றா. என்னடா கொஞ்சம் நேரம் நில்றா, அப்போ தான்டா அவன் கோவம் தனியாக. அது வரைக்கும் நீ இன்னைக்கு இல்லை பேசாமல் கட்டி போட்டேன். ஒரு புல் இருக்க இடத்துல கட்டி போட்டால் தான் கரெக்டாக பா இவ்வளோ கேட்பியா. என்ன இந்த என்ன ரேரு நல்லா கோவப்படுற நீயா? அந்த கடாவோ அது அதோட கோவப்படுது. என்ன ஆ சண்டையில் இருக்கிற நான் ஆக்குறியா? என்ன ரெடி, ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடு. ஏதோ ஒரு நல்ல புல் இருந்தால் அதில் வெட்டி வச்சுட்டு வந்து கட்டிக்கிடுவோம். வார் இன்னும் அங்கே தான் பார்த்துக்கிருக்கு. யாரு நம்ம சரசு தானா? சரசு டைனோசரஸ் எங்கேயே நிற்கிது. வர வர நம்ம டைனோசர் பவர் கூடி போச்சு. மேத்தீனியார் ஆகுது, பிரியாணியாக கேட்குது, கூட திரிசா வர சேர்த்துக்கிட்டாங்களே. என்ன ஒரு அது ஹைட்டில் அசால்ட் ரெண்டு ஹைட் பிடிச்சிச்சே. சரசே இன்னும் எட்டலையா? எவ்வளோ ஹைட்டில் இருக்குது நம்ம டைனோசரஸு? நான் வெட்டு நீ மேயிலையா? ஆ இப்போ வந்தோடனே ஒரு அரை மணி நேரம் மேய்ஞ்சிட்டு அவ்வளோதானே. ரெஸ்ட் எடுத்துட்டா மிக்சி அடிச்சிட்டியே. வெட்டு வெட்டில் சேர்ந்த விட்டு தெனா விட்டு. நான் வேணுமாடி கண்ணுமே பார்க்கல, எவர் விட மாட்டேன். கண்ணுமே பார்க்கல. எங்கே இருக்குடி? இந்தா இருக்குடி, இந்தா கண்ணு ரெட்டை செடி வரா, இரு ரெட்டை செடி அவளுக்கு கொடுத்துக்கிறா, போன தரேன் எடுத்துக்கோ. இரு எங்கே ரெட்டை சொல்லிக்கு ரெட்டை சொல்லி உனக்கு இந்த இருக்கு ஒரு எடுத்துக்க. நான் வேணாமா? வரா எல்லாம் தான் தின்னு. இதை பற்றிக்கினா வெட்டு உனக்கு எங்கே இருக்க வெட்டு எல்லாம் பிஞ்சாக இருக்குது. இந்தடி கருவச்சி மகளை உனக்கு ஓம்பங்கு எடுத்துக்க, தின்னு தின்னு. இப்போதைக்கு நெத்தெல்லாம் இந்த நெத்தாண்டி இருக்குது. என்னன்னு தெரில. ஓமிச்சு வேறு காலையில் வந்ததுலேருந்து மேலே இத்தனை வீட்டில் இருக்கும்போது நல்லா தான் இருந்தா. இன்றைக்கி தான் பத்திக்கு வந்தேன். இன்றைக்கி நல்லாண்டா பேசாமல் நின்றுருக்கா. காய்ச்ச கீச்ச அடிக்கிட்டு வளர்ந்தா கம்முன்னு நின்றுருக்கா வருங்க ஒரே இதா. இது நம்ம கூட பக்கத்தில் மேய்வாங்க ஒரு செம்பரி ஆடு. அந்த செம்பரி ஆட்டில் இதே மாதிரி ஒரு கேட்டால் இப்படித்தான் அது பேசாமல் மேயாமல் அப்படியே படுத்து படுத்து கிடக்கு. இவளும் பேசாமல் தான் நின்றுருக்கா அவரு. அப்போ அது வந்ததுலேருந்து ஏய் உமிச்சேய் வந்தால் கிட்ட ஓடி போயிரு, காதையும் தொட்டு பார்க்க விட மாட்டேன்ற. காய்ச்சலாம் என்னென்னு பார்க்கலாம்டா. அங்கே பாரு ஓட்டமாக ஓடிக்கிருந்தேன்னா என்னைக்கு நீ ஏன் இந்த ஓட்டம் ஓடுற? எனக்கு தெரிஞ்சு காய்ச்சலாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இவளுக்கும் சாம்பிராணி பிடிக்கணும் போல். இருந்து இருந்து இன்றைக்கி தான் பத்திக்கே வந்தேன் பயவுள்ள. அதுக்கே இன்றைக்கி வந்ததுலேருந்து காய்ச்சல் ஒத்த புள்ள கடிக்கலை. நான் கூட சும்மா நிற்கிறேன்னு பார்த்தேன். இப்போ கடைசி பார்த்தா நெசமாகவே அவளுக்கு உடம்பு முடியாமல் தான் இருக்குது. சரி இன்றைக்கி என்ன நிழல்லே போடுவோம். வெயிலில் வெயிலில் படுக்க வெயிலில் வெயிலில் ஆடு படுக்க போச்சுன்னா கண்டிப்பாக காய்ச்சலாக தான் இருக்கும். இல்லாட்டி உடம்பு கூட ஊற்றுச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு விஷக்கடியாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் தெரிஞ்சிருங்க. இப்படி மூஞ்சி கிஞ்சி பிக்குதாண்டு இப்படி ஒருத்தி பார்க்குறா அவர் யாருப்பா? அம்மா கண்ணுமே மகன் நினைக்கிறேன்.
கண்மி மகளே வர்றா வர்றா வர்றா. என்ன என்ன நம்ம ஓனது யாரு கூட பேசுறியா ஆனால் தெரியல, அப்பாத்து பேசிக்கிட்டே இருக்கேன், யாரு கூட பேசுறியான்னு தெரியல. கண்ணுமி மகளே கண்ணுமி மகளே மகளே. நம்ம ஊமச்சி உடம்பு புல்லரிச்ச மாதிரியே இருக்கா. உடம்பு அப்பப்போ புல்லரிச்சுக்கிட்டே இருக்குது. எனக்கு ஒன்றும் புரியவில்லை. உம்ச்சை உம்ச்சை இல்லை உம்ச்சை இப்படியே ஓடிக்கிட்டா என்ன செய்ய? ஆ அக்கா கால் கட்டை அவுத்து விட்ருக்கே, திருப்பி சேட்டை பண்ணால் கட்டி போட்டுற வேண்டிதான். திருப்பியும் சேட்டை பண்ணுவேன் அப்படியும். எதுக்குடி அப்படி பேயை பார்த்தா அப்புறம் இருக்கு? அங்கே என்ன இருக்குது? நாய் இருக்கா பேய் இருக்கா? ஒன்றும் இல்லைல்ல. அப்புறம் என்னத்த போயிட்டா கண்ணு சிமிட்டா பார்க்குறியா? ஏதோ இருக்குங்க. ஆ செம்பரி ஆடு மேயுது நான்கிட்ட அதான் நான் பார்த்தேன். ஏதாவது ஒரு அசவம் தான் போதும், இங்கிட்டிருந்து ஓடிடுது. வெம்மா ஓடி சண்டை ஓட ஓடுது, ஆடு வரட்ட ஓடுது. செந்தட்டி இருக்கிற ஏரியா ஃபுல்லாக கறி போச்சுங்க. அந்த வட்டம் ஃபுல்லாக கறி கறியாக போச்சு. அந்த பக்கம் கறியில் அப்படியே இன்றைக்கி மழை பெஞ்சதான், இல்லாட்டி தீ பிடிச்சி ஃபுல்லாக வந்திருக்கேன். யார் வச்சாங்கன்னே தெரியல. சட்ட சட்ட சட்டன்னு அடிச்சு கொத்துருச்சு. ஆனால் மழை பெஞ்சிச்சு அந்த நொடியிலே. இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு மழை லேட்டாக வந்துருச்சு. அப்புறம் வரண்டா சின்னசாமி காலி வந்துட்டு போயிருக்கான். அவ்வளோதான், சோலி பிடிச்சிருக்கான். நல்ல வேலை இந்த பக்கம் செந்தட்டி இருக்கும். என்ன மழை பெஞ்சிருக்கு, இன்னொரு மழை தொடுத்து பெஞ்சிருந்தால் இந்த இடத்துல அப்படியே இந்த கெராவும் அப்புறம் என்ன செய்ய அந்த செந்தட்டியும் அப்படியே ஏக்கத்தில் ஃபுல்லாக அப்படி பரவி இருக்க நிறையா வந்துடும். ஒரு மழை பெய்யணும், இன்னொரு மழை பெய்யணும். இடியம்மன் சீக்கிரம் இன்னொரு இடி அடிச்சு விட்டாப்புல சரியாக போயிடும். எங்கே போகுது நம்ம கடா? எங்கே போகுது வருங்க? அது சம்மந்தமே இல்லாமல் வருதுங்க. ஏதாவது ஒரு தூரத்தில் செம்பிளி ஆடு இருந்துச்சு, அப்போ போய் அங்கே போய் பார்த்துட்டு வந்துருச்சு. செம்பிளி ஆடா சரி வந்துருச்சு. ஏதாவது ஒரு ஆடு இருந்தால் வம்புழுக்க போகுது. இந்த இடத்துல ஒன்றும் இல்லை. எந்த புல்லை படித்து என்ன பண்ண போகிறீங்க? நடங்க நடங்க போய் அந்த கிடங்குல போய் தண்ணியை குடிச்சிட்டு அடுத்தடுத்து நம்ம அந்த கொடிக்கு போவோம். கச்சா வா கச்சா, என்ன கச்சா ஒன்று எல்லாமே உன் கச்சா மாதிரியே கருப்பாக இருக்கா கச்சா? ஓ கச்சாவும் என்னைய மாதிரியே இந்த இடம் ஃபுல்லாக கருப்பாகி போச்சு எல்லாமே. இன்னும் கொஞ்ச நாள் பாரு கச்சா, இந்த இடத்துல புல் நல்லா வந்துடும். ஏ கருவச்சு மகளே இங்கே வர்றி. அவள் அங்கிட்டு போகிற பிஸியாக இருக்கா. அங்கிட்டலாம் நெத்துலடி. வாங்க இன்றைக்கி போய் கிடங்குல போய் தண்ணி குடிக்க விட்டு வருவோம். ரொம்ப லேட்டாக போச்சு, மணி மூணு மணி ஆகி போச்சு. நான் டைனோசர் ஆவாரணத்தை சாப்பிட்றியா? ஆவாரம் சுகருக்கு நல்லாயிருக்கும் வா. நல்லா சுகருக்கு நல்லாயிருக்கும். தின்னு ஆனால் திங்க ஒன்று ஒன்று தின்னுங்க. வெள்ளாடு கீழே இருக்க அந்த நெத்தை பார்த்துச்சுன்னு தின்றுடும். இந்த தின்னுதான் இருந்தா வந்து வந்து பாப்பாள். இது நல்லா முத்துனது கருகுனது தின்னுது, பச்சையாக இருக்குதா விட்டுறது. என்ன வேணுமா இன்னொரு தட்டிட்டு வா. இந்த இடத்துல நிறையா வளரட்டும், ஆவாரம் பூ நல்லா வளரட்டும். சீக்கிரம் நிறைய செடியாக அந்த பக்கம் வளர்ந்துரு சீக்கிரம். காஞ்ச புல்லாக திங்க விட்டாச்சு இன்றைக்கி. நான் அடுத்து போய் சாயந்தரம் நேரம்னால கொடியை தின்ன விடுங்க. அதுக்கு தான் கரையை கொடுக்க வந்து நேற்று நல்லா கொடியை சட்டக்கு சட்டக்குன்னு டைனோசர்லாம் கடிச்சிச்சு. நீ நம்ம கெடாவை கொடுக்க வந்துடும். கெட்டாண்டா ஒரு பத்து கொடியை கடிக்கும், அவ்வளோதான் வரும் நம்பிடும். கொஞ்சம் தான் பச்சை கொடி தான் பத்திக்கு பச்சை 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 வரும் ஓட்டத்தை அக்கே தண்ணியாக பார்த்துட்டாங்க. தண்ணி கொஞ்சம் மழை பெஞ்சதுக்கு தூய்மையாக இருக்குது. மைக்கிளுக்கு சந்தோஷத்தான் பாரு. தவ்வியா தப்புடா கருவச்சி மகா. ஆ ஓகே கருவச்சி மகளே ரெடி பண்ணுற தப்பு அது விளாட்றியா? புடி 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 புடி. நல்ல மண்டையா நல்ல மண்டையா என்னடா பண்ணுறா நீ என்ற கபாலி கபாலி. நல்லா விளாடுங்க. உங்களுக்கு விளாட்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் விளாட டைம், நல்லா ப்ளே டைம், நல்லா விளாண்டுக்க, நல்லா மலிச்சு மலிச்சுன்னு. நீங்கள் எல்லாம் தண்ணி குடிக்கிறோம் குடிச்சிக்க, நல்லா சுத்தமாக இருக்குங்க. மழை பெஞ்சிக்கிறதுக்கும் வேறு லெவல் வேறு லெவல் ஆயிடுச்சு. ரொம்ப நாளாச்சு இந்த பள்ளத்துக்கு வந்து தண்ணியை கிண்ணி தண்ணி தான் அங்கே இருக்குல்ல. நல்லா ஒரு மாதம் குழு குழுன்னு தண்ணியாக குடிக்க விட்டான். இன்னும் ரெண்டு நாள் தாங்க அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
இன்றைக்கி நாளைக்கு நாளை கழிச்சு வராது. மழை பெஞ்சா நிற்கும், மழை பெய்யாட்டி அவ்வளோதான். கிளம்பிச்சு ஒரு டைனோசரஸ். நான் பழுனே தனியாக குடிசையில் நான் போய் மேய்க்கு டைனோசரஸ் அவரோட ஃபேமிலி எல்லாம் மேய்றாங்க. இந்த கேட்டால் கொடியை பிடிச்சிட்டாங்க. இந்த பூரா ஒரு நம்ம வரைக்கும் எந்த போகிறாலும் அங்கே போயிட்டு அவர் இந்த போயிட்டு அவர் அவள் போய் அந்த அந்த மரத்தில் புகுந்து அப்படி போய் போனால் பருத்தி காடு போய் இவ்வளோ சம்பவம் பண்ணி விட்டாலும் சோலி முடிஞ்சுச்சு. அவள் முட்டாங்க அப்படி கண்ணில் அப்படியே அவளை உத்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். சரசு சரசு உன் பிளேஸ் எல்லாம் பிடிச்சிட்டாங்க சரசு, ஓ போய் இனி ஒரு செட் அப்படி காலையிலாம் காஞ்ச புல், சாயந்தரம் அந்த பச்சை கொடி தான் பிடிக்கணும். போய் அடிக்கும் பாரு அடி சரசு விட்டுவா. முதல்ல பச்சை புல்லுனா மேயாமல் இருந்துச்சு, இப்போ நல்லா மேயுதுங்க. ஏன்னா மேட்சை இல்லை, இதான் மேட்சை பச்சை தான். இந்த தலை தலையாக கடிச்சாலே போதும். தலை தலையாக கடிக்குதா அதெல்லாம் பூ விட்டுருச்சு. அந்த பூவை மட்டும் அழகாக கடிக்கும். அந்த பூவை மட்டும் மொட்டு மொட்டாக இருக்குது. கடிச்சு கடிச்சு கடிப்பேன், மூலி கடிப்பேன். இங்கே நம்ம காட்டு கச்சா காட்டு கச்சா வீட்டு கச்சாவை காணுமே. அது ஸ்பெஷலிஸ்ட்டுங்க, நல்லா எங்கனே கடிக்குங்க. பால் ஊருங்க. இந்த போயிட்டு அவர் எங்கே போயிட்டு அவர் ஏ அங்கிட்ட இறங்கிறாரா, இங்கிட்டே வந்துரு. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மாசி மாதம் பருத்தி காடு இருக்குது. அப்படியே விட்டால் நம்ம பசங்க பச்சையில் பாஞ்சிருவாங்க பருத்தி செடியில். நான் பழுனே பால்வாடி பழுனே அங்கிட்டலாம் போகாத. நம்ம யார் இந்த ஸ்கைபாலுங்க த அப்படின்ட்டா நைட்டாக உள்ள இறங்கிட்டா. ஓய் தானே போகிறேன், மோ மோப்பம் பிடிச்ச நாயோடி உன்னை பார்த்துக்கிட்டு தானே திருறேன். உள்ளே இறங்கி சம்பவம் பண்ணி விட்றாத. இந்த தெரியுதாங்க பக்கத்தூர் பார்டரு, இதாங்க பக்கத்தூர் ஏரியா. ஒரு ஒரு வீடாக அங்கிட்டு இருக்கு, அங்கிட்ட ஒரு வீடு இருக்கும். அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அங்கிட்ட ஒரு தனித்தனியாக இருக்கும். ஒவ்வொருக்கும் இருக்கும். தோட்டமும் வீடும் தோட்டமும் வீடுமும் அப்படியே இருப்பாங்க. இது மட்டும் இந்த ஏரியாவை ஈச்சங்காடுன்னு சொல்லுவாங்க, ஒன்று ஒன்று ஒத்த வீடுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு வீட்டில் முதல் ஒரு வீடு இருந்துச்சான், அப்படியே ஒவ்வொரு வீடாக பரவி பரவி ஒவ்வொரு தோட்டத்து பக்கத்தில் வீடு வீடாக கட்டிட்டாங்க. இதெல்லாம் தனியாக இருக்குங்க. எல்லாமே எல்லா வசதியும் இருக்குங்க. ஃபைவ் ஜி இருக்கும், நெட்டு கூட அந்தளவுக்கு ஸ்பீடு இருக்குங்க. எல்லாமே வந்துருச்சு. இந்த பக்கம் பார்க்கத்தான் இதாக தெரியுது. இது வந்து அட்வான்ஸ் சிட்டி ஆகி போச்சு. அதுக்குள்ளே நம்ம பார்டர் பார்த்தீங்கன்னா அந்த கரையோட சரி, இந்த கரைக்கு எங்கிட்டு உள்ளே இறங்கி இப்படி இறங்கி ஆடு பத்துமே ஓய் அங்கேருந்து குச்சி பறந்து வந்துடும். அதனால் விட மாட்டாங்க. அதனால் நம்ம கரைக்கு இங்கிட்டே எடுக்கிறோம். பாருங்க எம்புட்டு கொடி இருக்குது இந்த அந்த பக்கம். அதனால தான் நாலு மணி வரைக்கும் அங்கிட்டு காஞ்ச புள்ள கடிக்கிறது. அஞ்சு மணிக்கு விட்டோம்னா அடித்து மட்டை மட்டை மட்டன்னு பச்சையை தின்ட்டு இந்த டைனோசர் வயிறு லைட்டாக புடச்சிருச்சு பார்த்தியா. என்ன தண்ணி ஓடுது, தண்ணியை குடிச்சு பார்ப்போமா டேஸ்ட்டாக இருக்கான்ட்டு. உப்பு தண்ணியா இல்லை சீனி போட்டுருக்காங்களா பார்ப்போம். ஆ சரி, உப்பு கைக்குதுங்க. உப்பு அள்ளி போட்டிருக்காங்க. கல்யாணம் உப்பு தண்ணி கிணத்துக்குள்ளே யாரோ உப்பு அள்ளி போட்டிருக்காங்க. உப்பு கக்கிதுங்க, வாயில் வைக்க முடியல. கடல் தண்ணி கூட வந்தாலும் வைக்காத தண்ணி. ஐயோ அப்பா, கொஞ்சமாக சீனியாக போடுவாங்களா? உப்பு தண்ணி அம்பிட்டு இருக்குங்க. நாங்கடா எங்கனே நின்றுக்கிட்டீங்க, எங்கிட்டாவது போகலான்னு பார்த்தேன். இன்னைக்கு எங்கிட்டே ஆல்ட்டா போட்டாச்சா ஸ்கைபாலே. போதுமா இன்னைக்கு? பரவாயில்ல, ஏதோ முப்பிட்டு கோடி இருக்கு. மனசார இருக்குங்க, ஏதோ இழுக்க தேவையில்லைங்க. மைக்கில் ஏறி மெத்த கணக்கம் மிச்சு மிச்சு விளாடுக்கிட்டான். போதுமாடா இன்னைக்கு, பரவாயில்ல, காலி வந்துட்டாங்க ஏதோ. போதும் சாமி, இந்த கொடியை கடிச்சாலே போதும் விட்டுலாம். பாருங்க, இது ஃபுல்லாக கொடி, இங்கிட்டு கொடி, அந்த பக்கம் கொடி, அந்த பக்கம் கொடி, கொடியோ கொடி கொடி. கிளே உள்ள டைவை ஓட்டுறாத, கருவச்சி வர்றா புதற்குள்ள மட்டும் வராது மாதிரி உள்ள ஓட்டுறாத டைவை பழுன்னு வருகிற அவர். அரசு மேய்ஞ்சிட்டியா? நல்லா மேய்ஞ்சிருச்சுங்க டைனோசரசு. ஏதோ வயிறுக்கு வா கவர் நம்பிருச்சு. பாரு மைக்கிள் பழுவுன்னு திங்க திங்க ஆசையாக இருக்கும்ல, அப்படியே பிடிச்சி பிடிச்சி ஏறி மேலே ஏறி போறேன். நல்லா மெத்த மெத்தேன்னு இருக்கு. நீ ஏறி ஆடியே, உன்னை ஏற்றிடுவாடியே கருவச்சி மாலை, நீ ஏறி ஒரு பக்கம் மெத்த எனக்கா பூ பூ கடிப்பாள் நல்லா இருங்க.
இனிமேல் இந்த பக்கம் ஏரியா பக்கம் வந்துட வேண்டிதான். நல்லா விசிட் பண்ணிடுவோம். அது ஃபுல்லாக பருத்தி காடு தாங்க. பருத்தி எடுக்கையில் பார்த்தியா ஃபுல்லாக இருக்கா பருத்தி காடு. இந்த பக்கம் சிவப்பு சோளம் பார்த்தீங்கன்னா தெரியும், சிகப்பு சோளம் எல்லாமே. இது வெட்ட வழியாக இருக்குது, தரிசு காடு. நம்ம போய் உள்ளே வைக்க முடியாது, கால் வைக்க முடியவே முடியாது. அங்கே டி ஸ்கைஃபால் மகளா ராசாத்திகளா எல்லாம் வாங்க. கத்துறா அவ ஸ்கைஃபால், அம்மா விட்டுட்டு போயிட்டாயம்மா படுவாய் பாய் கத்துறா, எப்பா காணாம பண்ணுறாங்க. ஆனால் அந்த இப்போ அப்படி இல்லை, யார் போனாலும் சரி அம்மா போனாலும் சரி அவள் மேய்ஞ்சு பழகிட்டா. அவள் தான் இன்னும் பால் பால்னு தூங்கிக்கி இருக்கா. இப்போ அவங்க அம்மா அவளை மட்டும் பால் கொடுக்குறா. நம்மள இந்த அந்த கண்ணுமை மாதிரி இந்த பரவாயில்ல இவளை கொடுக்க அவளை கழட்டி விட்டா. ஒரு மாதமாக இந்த இடத்துல குனியவே மாட்டாங்க, மேய மாட்டாங்க, ரெண்டு வா கடிப்பாக குடிப்பாங்க. இப்போ தான் மழை பெஞ்சனால அந்த அழுக்கெல்லாம் கழுவிடுச்சு. இப்போ நல்லா கடிக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விருட்டு விருட்டுன்னு இழுக்கிறாங்க. இன்னொரு மழை பெஞ்சுன்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் பச்சை பச்சேன்னு இருக்கும். பையனை பேய மாட்டேங்குதே. இடியம்மனுக்கு ஒரு போன் அடிக்கணும் போல பாரு. நம்மட்டு மேக இருந்துச்சு ஒன்றையும் காணுங்க, ஏரியாவில் ஒன்றும் இல்லாமல் போச்சு. நம்ம ஊமிச்சி வேறு பார்க்கணும் வேறு சாயந்தரம், என்னன்னு ஒன்றும் புரியலை. சாம கம்முன்னு இருக்கா. லைட்டாக ரெண்டு வா கடிக்கிறா, அதோட கடிக்கல. என்னென்னு போய் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு காய்ச்சலாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். பாண்டி நெத்து இருக்குடா, இரு அங்கே வர்றா. நல்ல நெத்து இருக்குது, இரு வர்றேன். ரெண்டு ரெண்டா இரு இரு விழுந்துரும். ஆடா படுவாய்ப்பாய் உள்ள கீழே தட்டி விட்டானே ஆற்று ஆட்டில் விற்கா போச்சாடா. நல்லா வருவாடா டேய், இரு தள்ளு எடுக்கிறேன். வண்டி போனால் கொஞ்சாரு இந்த அரிக்க பாண்டி தட்டி விட்டது. நல்லா வருவாடா, நல்லா வருவேன். ஓடு ஓடு ஓடு, நல்லா தின்னு. இந்த இருக்கு ஒரு நெத்து நல்லா கரெக்டாக இது நீங்களே தின்றுக்கிட்ட ஆள் வரட்டும்டா, எடுத்து வரா. நீங்களே தின்றுறீங்க, முன்னாடி வந்துடுறாங்க இவங்க எடுத்துக்கிறாங்க. இப்படியே தான் நெத்து போட்டே ரெண்டு எடு எடு சீக்கிரம் எடு எடுத்துன்னு. அது வரல வரல இங்கே அந்த போட்டா அவன் வந்து பழும் முடியா பால் வாடி பாலும் நான் பாலும் ரொம்ப லேட்டு. நீ எடுத்துக்க எடுத்துக்க என்ன அவ்வளோதான். என்ன உனக்கு சரியா போச்சு. கண்டிக்கிறியா அப்படியா? விழுந்துட மாட்டேல. ஆ பயமில்லையா உனக்கு? பயமில்லையா? விழுந்துட மாட்டேன்ட்டு. ஆ பயமில்லையா? நண்பர்களுக்கு பாய் சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்காக போட்டிருக்கேன்ட்டு. ஆ என்ன நான் நெத்து குருவா நெத்து குருவான்னு உசுரா வாங்குறா. நாளைக்கு போவோமா பக்கத்து ஊருக்கு? ஆ அடி கருவாச்சி மகளே போமாடி, நண்பர்களுக்கு சொல்கிறீ நாளைக்கு என்ன. நானும் நெத்துக்காக இன்றைக்கி அலைஞ்சிட்டாங்க பசங்க. இன்னும் வேறு வழி இல்லை, நெத்து அந்த இது கா தீர்ற வரைக்கும் சீசன் முடிய வரைக்கும் கொண்டுருவாங்க என்னை போட்டு. சரி நண்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்காக போட்டுருங்க. லைக்காக போட்டுருங்க சொல்லுங்கள். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டுருங்க. ஆ இதே மாதிரி புது வெளில பெரிய வெளில சந்திக்கலாமா? விழுந்துருவாதிரி. ஆத்தே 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 வண்டி சாய போகுது, வண்டி சாய போகுது. பாப்போமா, பாய் நண்பர்கள் பாய் சொல்லு. அடா பாய், ஆத்தே ஆத்தே விழுக போகுது, ஆத்தே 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 விழுக போகுது, டம்முன்னு விழுகு.